Welcome to studio news. தற்கமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இருக்கை. ஸோ நம்மளுக்கு தெரியும், அந்த இடத்துல வந்து ஆர் ஆர்பி உதயகுமார் தான் அமர போகிறாரு எதிர்க்கட்சி துணைத் தலைவராக. ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா மாற்று இருக்கை. ஸோ சட்டமன்றத்துக்கு போகலாமா இல்லையான்ற ஒரு யோசனையில் இருக்க ஒரு சூழ்நிலை, அவருக்கு கொடுத்துருக்க இடம் அருகில பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அமர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி இந்த இருக்கை மாற்றத்தினால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி உண்டாகும் கேட்டிங்கன்னா நெருக்கடி உண்டாகும். ஸோ இப்போ ஆர்பி உதயகுமாரை கிட்ட உட்கார வச்சுட்டோம், ஓபிஎஸ் அருகே உட்கார வேணாம்னு நினச்சவர் எடப்பாடி பழனிசாமி இப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா அதிமுக கும்பலை போய் ஓபிஎஸ் உட்கார வச்ச மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாயிருச்சு. ஸோ இதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அதிமுகல அவர் இல்லை அப்படி சொன்னாலுமே அதிமுகவோட கும்பலுக்குள்ளே போய் உட்காந்துட்டு அவரும் அவங்களோட பார்த்தீங்கன்னா இணைஞ்சு பேசுகிற ஒரு சூழ்நிலை உருவாகுன்றாங்க. செங்கோட்டையன், வேலுமணி போன்றவங்கெல்லாம் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கதா வந்து பொ பொதுவாக வந்து பேசப்பட்டுச்சு. சசிகலா இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவராக செயல்படல, எதிர்க்கட்சி பார்த்தீங்கன்னா துளி கூட செயல்படல, அப்போ அந்த இடத்துல நான் நின்று செயல்படுவேன். இந்த கொடநாடு ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து அதிமுகவை வந்து திமுக ஆட்டி பார்க்குது, பயமுறுத்தி பார்க்குது. அப்போ கொடநாடு சம்மந்தப்பட்டது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மறைமுகமாக சசிகலா சொல்லிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, யாராக இருந்தாலும் சிறைக்கு போகணும் அந்த கொடநாடு சம்மந்தப்பட்டவங்க. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா சசிகலா சொன்னது மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, மூணு வருஷம் எங்கே போனாங்க, ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, திடீர்னு மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகல, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வேலையில ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க, இது நடக்கிற விஷயமான்ற மாதிரி நக்கலா கேட்டிருந்தாரு. அது எடப்பாடி பழனிசாமிக்கும் என்ன நடக்குன்னு தெரியும். டெல்லி மேடம் பார்த்தீங்கன்னா பச்சை கொடி காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ டெல்லிகிட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கெஞ்சிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.